உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பைக் திருட்டில் ஈடுபட்ட பலே பைக் திருடனை பண்ருட்டி காவல்துறையினர் சாதுரியமாக கைது செய்து பத்து இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்துள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பாராட்டை பெற்று வருகிறது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த வீரபெருமாநல்லூர் பகுதியைச் சேர்ந்த திருமுருகன் என்பவர் சுற்றுலா பயணிகளுக்கு டிக்கெட் எடுத்து கொடுக்கும் ஏஜென்ட் வேலை செய்து வருகிறார். இவர் கடந்த நான்காம் தேதி பண்ருட்டி ரயில் நிலையத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு டிக்கெட் எடுப்பதற்காக ரயில் நிலையம் அருகே அவரது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு டிக்கெட் எடுப்பதற்காக சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது ரயில் நிலையம் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அவரது இருசக்கர வாகனம் காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் இதைத் தொடர்ந்து பண்ருட்டி காவல் நிலையத்தில் திருமுருகன் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதைத் தொடர்ந்து கடந்த ஒன்பதாம் தேதி மற்றும் பதிமூன்றாம் தேதி பண்ருட்டி பகுதியில் வெவ்வேறு இடங்களில் இருசக்கர வாகனங்கள் திருடு போனதாக காவல் நிலையத்துக்கு புகார் வந்ததை கண்டு காவல்துறையினர் அதிர்ச்சி அடைந்தனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவின் பேரில் பண்ருட்டி உட்கோட்ட துணை கண்காணிப்பாளர் ராஜா மேற்பார்வையில் காவல் ஆய்வாளர் வேலுமணி தலைமையில் பண்ருட்டி உட்கோட்ட குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் தங்கவேல் உள்ளிட்ட காவல்துறையினர் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டு பண்ருட்டி நகர பகுதிகளில் உள்ள சிசி டிவி கேமராவில் பதிவான வீடியோக்களை வைத்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சந்தேகத்தின் பேரில் பண்ருட்டி அடுத்த பன்றக்கோட்டை குச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சிவா என்கிற நல்லசிவம் என்பவரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் நல்லசிவம் மீது விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் காவல் நிலையத்தில் ஒன்பது பைக் திருட்டு வழக்குகளும், விழுப்புரம் தாலுகா காவல் நிலையத்தில் இரண்டு பைக் திருட்டு வழக்குகளும், விழுப்புரம் நகர காவல் நிலையத்தில் இரண்டு பைக் திருட்டு வழக்குகளும், கஞ்சனூர் காவல் நிலையத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து திருடப்பட்ட திருட்டு வழக்கு உள்ளது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து நல்லசிவத்திடம் இருந்து பத்து இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து நல்லசிவத்தை நீதிமன்றத்தில் ஆஜர் படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய பலே பைக் திருடனை சாதுரியமாக கைது செய்த பண்ருட்டி காவல்துறையினரின் செயல் அப்பகுதி மக்களிடையே பாராட்டப்பட்டு வருகிறது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.